மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு இயல் ஒன்று கற்கண்டு மொழி இறுதி எழுத்துக்கள். இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு ஒன்னாவது கொஸ்டின், மொழிக்கு இறுதியில் வாரா மெய்யெழுத்துக்கள் யாவை? விடை பக்கம் எண் பதினஞ்சு பதினாறு. பதினஞ்சாவது பக்கத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பதினஞ்சாவது பக்கத்துல சொல்லின் இறுதியில் அதுல இருந்து தனித்து வருவதில்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் ஆயுத எழுத்து. மூணாவது பாயிண்ட் வந்து இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு ஆகிய ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவது இல்லை. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட், இது ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்துக்கள் யாவை? விடை பக்கம் எண் பதினாறு. பதினாறாவது பக்கத்துல சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் அதுல இருந்து ஆரம்பிச்சு மொத்தம் நாலு பாயிண்ட் இருக்கும். இந்த நாலு பாயிண்ட்டுமே ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.